கோவையில் நேற்று பூத் கமிட்டி முகவர்களுக்கான ஒரு பயிற்சி முகாமை நேற்று தொடங்கி இருக்கிறார் நடிகர் vijay அவர்கள். அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பூத் கமிட்டி முகவர்களுக்காக அது வந்து நேற்று வந்து அங்க தொடங்கி இருக்கிறார். அதற்கு போகின்ற பொழுது கோவை விமான நிலையத்திலிருந்து ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு ரோட் ஷோ, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிலோமீட்டர் அவர் வந்து அப்படி திறந்த வாகனத்தில் கையசைத்து கொடி அசைத்தெல்லாம் போகும்போது நடந்த நிகழ்வுகள், கூடிய கூட்டம், இளைஞர் பட்டாளத்தெல்லாம் பார்த்துட்டு சமூக வலைதளங்களை சில பேர் அவ்வளவுதான், அடுத்த ஆட்சி vijay ஆட்சி தான், தவெக ஆட்சியை பிடித்து விட போகிறது, நீங்க பாருங்க இளைஞர்களுடைய அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசுறாங்க. என்ன உண்மை? நேற்று vijayக்கு கூடிய கூட்டம் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும்? இது ஓட்டாக மாறுமா? சரி, vijay யாருடைய ஓட்டுகளை பிரிக்கப் போகிறார்? புதிய வாக்காளர்களை மட்டும்தானா, அல்லது திமுக ஓட்டையா, அதிமுக ஓட்டையா? அவர் நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டுகளை பிரிக்க போகிறாரா? விஜயினுடைய இந்த வருகை, விஜய்க்கு கூடுற கூட்டம் யாருக்கு ஆபத்து? இவை அனைத்தையும் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை அன்போடு கேட்டு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதாவது நான் தொடர்ந்து ஒன்றை சொல்லிக்கிட்டு வர்றேன். vijay அவர்களை குறை மதிப்பீடு செய்யவும் நான் விரும்பவில்லை, மிகை மதிப்பீடு செய்வதிலும் எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த ரெண்டு கருத்தை நான் ரொம்ப தெளிவா விருப்பு வெறுப்பின்றி பகிர்ந்து வருகிறேன் தொடர்ந்து. இப்ப நேற்று அந்த முகவர்கள் கூட்டம், பூத் ஏஜென்ட் பயிற்சி முகாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கான மொத்தமா இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்களுக்கான கூட்டம் அப்படின்னு நேற்று aadhav arjuna சொல்றாரு. இதெல்லாம் இதற்கு முன்பாக திமுக எப்போ நடத்தி முடிச்சிருச்சு. சராசரியா ஒரு தொகுதிக்கு இருநூத்தி ஐம்பது பூத்து, இருநூத்தி ஐம்பதுங்கிற ஒரு சராசரி கணக்கு, சிலதுல இருநூத்தி எழுபது இருக்கும், இருநூத்தி எண்பது இருக்கும், ரைட். சராசரி இருநூத்தி ஐம்பதுன்னு வச்சுப்போம். ஒரு தொகுதிக்கு சராசரியா ஒரு இருநூத்தி ஐம்பது பூத் அப்படின்னா ஒரு பூத்துக்கு பத்து பேர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே திமுக செலக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை ஒவ்வொரு தொகுதிக்கும் பூத் ஏஜென்ட்டுகளாக அவர்களுக்கு வந்து தனி பயிற்சி முகாம் கடந்த ஓராண்டா நடத்திலாம் முடிச்சிட்டாங்க. இதை விட என்ன தெரியுமா, பூத் ஏஜென்ட்டுக்கு வெறும் பூத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற பயிற்சி மட்டுமல்ல, அவர்களுக்கு அதை தாண்டி சமூக நீதி வகுப்பு, திராவிட இயக்க பயிற்சி பாசறை, திராவிட இயக்கம்னா என்ன, இது எல்லாவற்றையும் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த பூத் ஏஜென்ட்டுகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் இல்லையா, இதுலயும் ஒரு சமூக நீதி கோட்பாட்டை கடைபிடிச்சாங்க திமுக. என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் கண்டிப்பா இத்தனை பேர் இருக்கணும், இளைஞர்கள் இத்தனை பேர் இருக்கணும், அதுல வந்து தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள், ஐடி விங்கில இருக்கிறவங்க, இப்படி மிக்ஸ்டா எல்லோரையும் எடுத்து அவர்களுக்கு பயிற்சி எல்லாம் கொடுத்து முடிஞ்சாச்சு. இப்போ நம்மளும் சொல்லலாம், திமுக பார்த்து நீங்க காப்பி அடிக்கிறீங்களான்னு. ஏன்னா இவர் போட்ட பேண்ட் சட்டையை பார்த்து தான் காப்பி அடிச்சு முதலமைச்சரே பேண்ட் சட்டை போட்டாரு அப்படின்லாம் வந்து பேசினாங்க. aadhav arjuna அப்படிங்கிற ஒரு அறிவாளி பேசினாரு. இப்ப நாமளும் சொல்லலாம், திமுக பார்த்து தான் நீங்க காப்பி அடித்து தான் பூத் ஏஜென்ட் போடுறீங்களான்னு. இல்ல, எல்லா கட்சியும் பூத் ஏஜென்ட் போடு இவங்களும் போடுறாங்க, அது ஒரு பக்கம். இதுல நேற்று சில முக்கியமான செய்திகளை சொல்லணும்.
vijay அப்பப்போ ஒண்ணு சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? என் மக்களை பார்ப்பதற்கு எனக்கு அனுமதி இல்லை, என் மக்களை போய் பார்க்கணும்னா என்ன வந்து இந்த அரசு விட மாட்டேங்குது, என்னை பார்த்து இந்த அரசு பயப்படுது, அச்சப்படுது அப்படிலாம் சொல்லுவார். நேற்று கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு? நீங்க தயவு செய்து டிவியில பார்த்தவங்க சொல்லுங்க, கோவையில் நேற்று என்ன நடந்தது? தவெக தொண்டர்கள், விஜயனுடைய ரசிகர்கள் கோயம்புத்தூர் விமான நிலையத்தை துவம்சம் பண்ணிட்டாங்க. துவம்சம் பண்ணிட்டாங்க மீன்ஸ் அப்படி விமான நிலையமே நேற்று ஒரு வழி ஆயிடுச்சு. அப்புறம் அங்கிருந்து ரோட் ஷோ பதிமூணு கிலோமீட்டர். அரசுலாம் இவர் கேட்டார்ல, அரசு எனக்கு அனுமதி தர மறுக்கிறது. நேற்று அப்படிலாம் இல்ல, நல்லா ரோட்லவா நீங்க போனீங்க, உங்க ரசிகர்களை பாத்தீங்க. ஆனா என்ன சிக்கல், ஹெல்மெட்டே போடாம டூ வீலர்ல உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் பைக்ல பின்னாடியே துரத்திட்டு வர்றாங்க உங்களுடைய ரசிகர்கள். அதுல ரோட்டிலேயே விபத்தாகி பத்து பட்டு பட்டு பட்டுன்னு விழுறாங்க. கார் அப்படி கார் முன்னாடி போய் ஒரு இளைஞன் விழுறான். நல்லவேளை கார் பிரேக் அடிச்சுது. கொஞ்சம் விட்டிருந்து ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருந்தாலும், யாரு யாருடைய உயிருக்கேனும் நேற்று ஆபத்து ஏற்பட்டிருந்தால் அவங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? நீங்க வந்து ரொம்ப சேஃபா கார்ல போறீங்க, வேன்ல போறீங்க, வெரி குட், உங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க. உங்க ரசிகர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? உங்க தொண்டர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? மேல இருந்து மரத்துல இருந்து ஒருத்தர் டப்புன்னு குதிக்கிறாரு உங்களை பாக்குற ஆர்வத்துல. ஒருவேளை ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு ஸ்லிப்பாகி கீழே விழுந்திருந்தார், கை கால் உடைஞ்சிருந்தா யார் பொறுப்பெடுத்துக்க போறது? இந்த கேள்விலாம் இருக்கு. அப்ப இதை ஒழுங்குபடுத்த வேண்டிய, அப்ப நீங்க யாரை குறை சொல்லுவீங்க தெரியுமா? தமிழ்நாடு அரசு போதிய பாதுகாப்பை செய்யவில்லை, தமிழ்நாடு அரசு இதை வந்து கவனிக்கல அப்படின்னு. அப்பவும் நீங்க யாரை தான் சொல்லுவீங்கன்னா தமிழ்நாடு அரசையும் காவல்துறையை தான் சொல்லுவீங்க. அப்ப தமிழ்நாடு அரசு என்ன நினைக்கிறாங்க, காவல்துறை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துக்கு நீங்க வர்றீங்க அப்படின்னா நீங்க ஒரு பிரபலமான நடிகர், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை, உங்களுக்கு பெரும் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, அதுல மாற்றுக்கருத்தே இல்லை, அதெல்லாம் யாரும் குறை மதிப்பீடு செய்யவே முடியாது. அப்போ அந்த ரசிகர்கள், அந்த பட்டாளம் உங்களை காண்பதற்கு ஆவலோடு திரண்டு வருவார்கள். ரைட் சார்? ஒண்ணும் இல்லை, இந்த யூடியூப்ல எனக்கு நான் யூடியூப் ஆரம்பிச்சு இதுக்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். இந்த பைக் ஓட்டுவாப்ல ஒரு தம்பி, பேர் மறந்துட்டேன் டக்குன்னு, அவருக்கெல்லாம் அவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறான், போனா அவ்வளவு கூட்டம் கூடுது. அப்போ யூடியூப்ல பைக் ஓட்டி காட்டுறவங்க, அந்த மேக்கப் போட்டு காட்டுறவங்க, இது பண்ணி காட்டுறவங்க, மிமிக்ரி பண்ணி காட்டுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கே அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கும்போது விஜய்க்கு ஃபேன்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க. அப்ப அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை யாருக்கு இருக்குது? தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்குது. அதை ஒழுங்குபடுத்த போனாலே vijay என்ன சொல்றாரு, எனக்கு நீங்கள் அனுமதி மறுப்பீர்களான்னு. நேற்று அனுமதி எல்லாம் யாரும் மறுக்கல. பட் உங்களுக்கும் கடமை இருக்கிறது திரு vijay அவர்களே. என்ன கடமை? உங்களுடைய ரசிகர்களை, உங்களுடைய தொண்டர்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. கேட்ட நேத்து வந்து aadhav arjuna என்ன சொன்னாரு, கியூஆர் கோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அங்க அனுமதினாரு. ஆனா அந்த ஒரு கல்லூரியில வச்சு நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டை திறந்துட்டு கூட்டம் பிச்சுக்கிட்டு உள்ள வருது. இப்படித்தான் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல நிவாரண உதவி கொடுக்குறோம்னு சொல்லி கூப்பிட்டாங்க எம்ஜிஆர் நகர்ல.
கேட்டை சாத்தியா வச்சிருந்தாங்க. காலையில அதிகாலையில இருந்து நைட்டுல இருந்தே கூட்டம் வர ஆரம்பிச்சு, காலையில அதிகாலையில இருந்தே கூட்டம் அள்ளி கட்டிடுச்சு. ஒரே நேரத்துல கேட்டை திறந்து விட்டாங்க. கூட்டம் பிச்சுக்கிட்டு உள்ள ஓடுனதுல இடிபாடுகளில் சிக்கி ஏராளமான பேர் இறந்து போனார்கள். அதெல்லாம் துயர சம்பவம். அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் அரசு பயப்படுது. அப்படி ஆயிடுச்சுனாலும் அரசை தான் குறை சொல்லுவீங்க. ரைட், இது ஒரு பக்கம். இன்னொன்று, நேற்று ஆதவ் அர்ஜுனா விஜயை வச்சுக்கிட்டு பச்சையா பொய் சொல்றாரு, புழுகுறாரு. என்ன புழுகுறாரு? அவர்களுக்கு எது அவர்களுடைய அவர்களுடைய அசைன்மெண்ட் என்னவோ அதை கரெக்டா பேசுறாரு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட் என்ன தெரியுமா? திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் vijay நிச்சயமா ஆட்சியை பிடிக்க போறது இல்லை. நான் இது வந்து வெறுப்புல சொல்லல, யதார்த்தத்தை சொல்றேன். கலை யதார்த்தம். முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேல vijay வாங்கிடுவாரா? கிடையாது. அப்ப vijay ஆட்சியை பிடிக்க போறது இல்லை. அப்ப என்ன செய்யணும்? கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள், நல்லா கேட்டுக்குங்க, கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் திமுக அணிக்கு செல்வதை தடுக்க வேண்டும். அது விஜயால முடியுமா? அது ஓரளவுக்கு விஜயால முடியும். அதனாலதான் அவரை ஜோசப் vijay என்று பாஜக அடையாளப்படுத்தியது. ஜோசப் vijay என்று பாஜக அவரை அடையாளப்படுத்தியதனுடைய காரணம் என்னன்னா, நான் அவரை அடிச்சா, அதான் அடிச்சா மீன்ஸ் அரசியல் களத்தில் அடித்தால் ஜோசப் vijay என்று சொன்னால் இயல்பாகவே கிறிஸ்தவர்களுக்கு கோவம் வரும். அப்ப கிறிஸ்தவர்கள் என்ன நினைப்பாங்க? ஓ, ஜோசப் vijay நீங்க வந்து vijay அடிக்கிறீங்களா, அப்ப நாங்கெல்லாம் அவர் பக்கம் போய் நிக்கிறோம் அப்படின்ட்டு அவருக்கு ஆதரவாக போவார்கள். அப்ப அந்த வாக்குகள் அவருக்கு ஆதரவாக மாறக்கூடும். அப்ப கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை கொஞ்சத்தை vijay பக்கம் தள்ளி விட்டுற முடியும்னு பாஜக ஒரு கணக்கு போடும். இப்போ இஸ்லாமிய வாக்குகளை எப்படி பெறுவது? வகுப்பு சட்ட மசோதா, அதை எதிர்த்து முதல் முதலில் குரல் கொடுத்தது திமுக. சட்டமன்ற தீர்மானம், உடனடியாக உய உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வேன் என்று சொன்னார் தமிழ்நாடு முதலமைச்சர். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவர் வழக்கு தொடர்வேன் என்று சொன்னார். எல்லாரும் வழக்கு தொடர்வேன் என்று சொன்னதோடு வழக்கும் தொடர்ந்தார்கள். நாடாளுமன்ற மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் மக்களவையில வந்து ஆராசா மிக பிரமாதமான ஒரு உரை, அற்புதமான ஒரு உரை, ஆதாரங்களோடு துவைத்தெடுத்தார் பாஜகவை. மாநிலங்களவையில் திருச்சி சிவா அவர்கள் விடிய விடிய சபை நடந்த, அவர் வந்து திருத்தங்கள் ஒண்ணு ஒண்ணுக்கும் திருத்தம் கொண்டு வந்தார், ஒவ்வொரு அமெண்ட்மெண்ட்டுக்கும் திருத்தம் கொண்டு வந்தார். அவ்வளோத்தையும் கொண்டு வந்து இவங்க எவ்வளவு போராடினாங்க. நீங்க பாத்தீங்க, ஆஹா இவங்க ஸ்கோர் பண்றாங்களேன்னு தெரிஞ்சு கட்ட கடைசியா நீங்களும் என்ன செஞ்சீங்க, நாங்களும் ஒரு வக்கீலை பிடிச்சி நாங்களும் வந்து இதுக்கு வழக்கு தொடர்கிறோம் என்று சொல்லி கடைசியா நீங்களும் ஒரு வழக்கு தொடர்ந்து நீங்களும் வக்கீலுக்கு என்ன செஞ்சீங்க, வக்கீல் கட்டணத்தை கொடுத்து ஃபீஸை கொடுத்து நீங்களும் திமுக என்னெல்லாம் சொல்லியிருக்கோ அபிடவிட் என்னெல்லாம் தாக்கல் பண்ணியிருக்கோ அதை பார்த்து அதையெல்லாம் நாங்களும் சொல்றோம்னு சொல்லிட்டு கடைசியா நீங்களும் வந்து வண்டியில ஏறினீங்க.
ஆனா நீதிமன்றத்தில் வழக்காடுகின்ற பொழுது கட்சியின் சார்பாக வழக்காடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரே வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள். அதுவும் கடந்த பதினாறாம் தேதி இந்த வழக்கில் ஆஜராகின்ற பொழுது வில்சன் உள்ளிட்ட ஐந்து பேர், Abhishek Manu Singhvi, Kapil Sibal, C U Singh, Rajiv Dhawan, Wilson, அஞ்சு வழக்கறிஞர்களுக்கு தான் அனுமதி கொடுக்கிறார் நீதிபதி. அஞ்சு பேரும் வாதம் செய்கிறார்கள். பதினேழாம் தேதி இந்த தீர்ப்பை கொடுக்கின்ற பொழுது ஐந்தே ஐந்து வழக்குகளை தான் நீதிபதி எடுத்துக்கிறாரு. அதுல எல்லாமே இஸ்லாமிய அமைப்புகள், ஜமாத்துகள் கொடுத்த வழக்குகளை தான் எடுத்துக்கிறாரு. vijay தரப்பினுடைய வாதங்களையோ vijay தரப்பினுடைய வழக்கையோ நீங்க போட்டீங்க, எல்லாருடைய மனுக்களும் அங்க இருக்குது. ஆனா ஆதவ் அர்ஜுன் பச்சையா என்ன போய் சொல்றாரு, மத்த எல்லாரும் வீட்டுல தலையணை கட்டிக்கிட்டு தூங்கின மாதிரியும் vijay அவர்கள் தான் களத்திற்கு வந்து vijay மட்டும்தான் இதற்காக போராடி vijay தான் போட்ட வழக்குல தான் இந்த வெற்றியை கிடைச்ச மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி, இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு, இந்த ஊர்ல கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுக்கு கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுக்கு என்ட்ரி ஃபீஸ் கட்டுவாங்க. என்ட்ரி ஃபீஸ் கட்டி என்ட்ரி ஃபீஸ் கட்டின கட்டின காரணத்தினாலேயே எங்களுக்கு தான் கோப்பை. சார் நீங்க என்ட்ரி ஃபீஸ் மட்டும்தான் சார் கட்டினீங்க டோர்னமெண்ட்டுக்கு, லீக் ஆட்டம் ஆடி குவார்டர் ஃபைனல் செமிஃபைனல் ஆடி ஃபைனல் வரைக்கும் வந்து கப் அடிச்சவங்க கம்முன்னு இருக்காங்க. திமுக, காங்கிரஸ், பிசிகெல்லாம் இதற்காக தொடர்ந்து போராடியவர்கள். நீங்க இப்பதான் வந்து என்ட்ரி ஃபீஸை கட்டினீங்க. என்ட்ரி ஃபீஸை கட்டிட்டு ஏ கப்பு எனக்கு தான் எனக்கு தான் காசியப்பன் கடையில பாத்திர கடையில போய் கப்பு வாங்கிட்டு வந்து கத்துறாரு யாரு? ஆதவ் அர்ஜுனா. தப்பு அது. இப்ப இது எதுக்கு? முஸ்லிம் வாக்குகளை கொஞ்சம் பிரிக்கிறதுக்கு. அப்ப கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை கொஞ்சம் பிரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்கனவே சீமான் களமிறக்கி விடப்பட்டார். கடைசி அது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, அவரால் முடியல. கிறிஸ்தவ வாக்குகள் முஸ்லீம் வாக்குகள் தனக்கு வரலன்னு உடனே அவர் என்ன செஞ்சிட்டாரு? கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சாத்தானின் பிள்ளைகளும் சபித்து விட்டார். இப்ப அதை அந்த அசைன்மெண்ட்டை யாருக்கு கொடுத்திருக்காங்க? விஜய்க்கு கொடுத்திருக்காங்க. பச்சையா போய் சொல்றாரு ஆதவ் அர்ஜுன், தப்பு அது. நீங்க செஞ்சதை செஞ்சேன்னு சொல்லுங்க. வாங்க தொடர் உண்ணாவிரதம் ஒண்ணு உட்காருங்களேன், வகுப்பு வாரிய மசோதாவுக்கு எதிராக vijay இருக்க தயாரா? தொடர் உண்ணாவிரதம் வாங்க, அப்படி ஏதாவது பண்ண தயாரா? என்ன சார்? அப்போ விஜயனுடைய நோக்கம் என்பது வேறாக இருக்கிறது. ரைட், சரி. இப்ப நம்ம வாக்கு வங்கி அரசியலுக்கு வருவோம். சார் கூட்டம் கூடுதா இல்லையா சார்? ஆமா, வடிவேலு பிரச்சாரம் போனப்ப இதை விட பயங்கர கூட்டம். திமுக ஆதரவாகத்தான் பிரச்சாரம் செய்தார். ஆனால் அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற முடியவில்லை. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கூட்டம் எல்லாம் வாக்குகளாக மாறுமா என்பது அடுத்த கேள்வி. சரி, இப்ப இவருக்கு கூடுற கூட்டம்லாம் வாக்கா மாறவே செய்யாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி நான் திருப்பி சொல்றேன், நான் இவரை குறை மதிப்பீடு செய்ய விரும்புறேன். அப்ப என்னதான் சொல்றீங்க? இவருக்கு கணிசமான வாக்குகள் வரும், அது உண்மை. அந்த வாக்குகள் யாருடைய வாக்குகள், யாரை பாதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தலுக்கு தேர்தல் ஒரு புதுசா யாராவது வருவாங்க, அவங்களுக்கு போடணும்னே ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஓட்டு இருந்துகிட்டே இருக்கும் தமிழ்நாட்டுல எப்பவும். விஜயகாந்த் வரும்போது ஒரு சர்டன் பர்சன்டேஜ் இருந்துச்சு.
கமலஹாசன் வரும்போது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருந்துச்சு. யார் புதிதாக புதிதாக வந்தாலும் நாங்க அவருக்கு ஓட்டு போடுவோங்கிற ஒரு மனநிலை கொஞ்சம் பேர் இருப்பான் எப்பவும். அந்த வாக்குகள் கொஞ்சம் இவருக்கு போகும். அது இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை இவர் கடுமையாக பாதிப்பார். நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு நாள் ஓட்டு போட்ட ஜெனரல் வாக்காளர்கள் இந்த வாட்டி விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. திமுக வேண்டாம் என்று நினைத்து ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடிய அஇஅதிமுக ஓட்டு போட்ட ஒரு கூட்டம் இருக்கும். அவங்க எல்லாம் யாருக்கு போவாங்க? விஜய்க்கு போவாங்க. அப்ப இவர் யாருடைய வாக்கை பிரிக்க போறாருன்னா சீமானுடைய வாக்கை ஃபர்ஸ்ட் காலி பண்ணுவார். அதிமுகவுக்கு போடலாம்னு நினைத்து கொண்டிருந்த ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, அதாவது திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய வாக்காளர்கள், அதுல ஒரு சின்ன பர்சன்டேஜ் வாங்கலாம். கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளில் ஒரு சின்ன சதவீதத்தை இவர் வாங்கி இருப்ப வாங்கி வாங்குவார் அப்படின்னு நானே ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆனால் வகுப்பு சட்ட மசோதாவிற்கு பிறகு பாஜக இப்ப இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாஜகவினர் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளை பார்த்த பிறகு ஒரு ஓட்டு மாறி போச்சுன்னா கூட இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியால் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி சற்றே அவங்க வெற்றி பெறக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் அது சிறுபான்மை மக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, மொழிவழி சிறுபான்மையினருக்கு பேராபத்தில் முடியும் என்பதை அவர்கள் நன்கு உணர்ந்து விட்டார்கள். அதனால இனி அந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அப்படியே போனாலும் ரொம்ப கொஞ்சம் ஆர்வ கோளாறுல கொஞ்சம் பேர் போய் ஓட்டு போடுவாங்க, அது சொற்பம். நாம் தமிழரில் கூட யார் இருக்கிறாங்க? இஸ்லாமியர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. பாஜகலே இஸ்லாமியர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஓவராலா முதல்ல இருந்து அந்த நிலைமை விஜய்க்கு இப்பொழுது இல்லை. எனவே கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் விஜய்க்கு போகும் அப்படிங்கிற அந்த பார்வை இப்பொழுது மாறி இருக்கிறது. காரணம், சூழல் மாறி இருக்கிறது, சூழல் மாற்றம் மாறி இருக்கிறது. எனவே விஜய்க்கு நேற்று கூடிய கூட்டம் என்பது, ஒரு நடிகர் வருகிறார் சார், கேரளால கூட்டினா சார் அவருக்கு கூட்டம், கேரளால அவருக்கு ஓட்டு இருக்கா? நேற்று கோயம்புத்தூர்ல கூடின கூட்டத்தை விட கேரளால அவருக்கு கூடின கூட்டம் ஜாஸ்தி தெரியுமா? பிரமாதமான கூட்டம். கூட்டத்தான் செய்வாங்க, நடக்கத்தான் செய்யும். இது வந்து இயல்பு. நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு தனியார் ஜுவல்லரி ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்றாங்க சென்னையில ஒரு பிரபலமான மால்ல. நான் அங்க போயிருக்கிறேன். திடீர்னு பார்த்தா இவர் வாரார், ஒரு நடிகர் வாராருனாங்க. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஏ அப்பா, நான் நடிகர் யாருன்னு பேர் சொல்ல விரும்பல, அந்த நடிகருக்கே அவ்வளவு கூட்டம் பிச்சுக்கிட்டு வந்துச்சு கூட்டம். அந்த நடிகருக்கே நான் அந்த நடிகரை குறை மதிப்பீடு செய்யல, கம்பேரிட்டிவ்லி இவரை விஜயை விட அவருடைய மார்க்கெட் வந்து கம்மி, அதுக்காக சொல்றேன். கூட்டம்னா கூட்டம், உங்க வீட்டு கூட்டம் எங்க வீட்டு கூட்டம் இல்லை. ஆனா அதுக்காக அவர் நாளைக்கு அரசியலுக்கு ஓட்டு போடுவாங்களா? அது வேறு. சோ நீங்க வந்து திமுக எதிர்ப்பு என்பதை மட்டுமே மனதில் வைத்து கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை பிரிப்பதற்காக களமிறக்கி விடப்பட்டிருக்கிறார் விஜய் அப்படிங்கிற டவுட் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதற்கு வலு சேர்ப்பது போல அவர் எங்கேயும் பாஜகவை விமர்சிக்கவே மறுக்கிறார். பஹல்காம்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து, தாக்குதல் நடந்து, அதை வைத்து முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு அரசியலை கட்டமைக்குது பாஜக. பஹல்காம் தாக்குதலை முஸ்லிம்களுக்கு எதிராக இங்கே பாஜகவினர் வலதுசாரிகள் பயன்படுத்த முனைகிறார்கள். அதை எதிர்த்து கண்டித்து கடுமையாக பேசினாரா விஜய்? இல்ல இனிமேலாவது பேசுவாரா? ஒருவேளை இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் பேசலாம். சார் உங்க வீடியோ பார்த்துலாம் பதில் சொல்லுவாரா சார்? ஏற்கனவே நியூஸ் எயிட்டீன்ல நான் கேட்ட கேள்விக்கு தான் பதில் வந்துச்சு. வரும் வரும். ஒருவேளை இதையெல்லாம் பார்த்து விட்டு என்ன செய்யக்கூடும், பேசக்கூடும். நீங்கள் என்ன நாடகம் நடத்தினாலும் சிறுபான்மை மக்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை. உங்களுக்கு கூடிய கூட்டம் என்பது முற்றிலுமாக வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் கணிசமான வாக்கு வங்கியை ஒரு சில இடங்களில் பெறக்கூடும் என்பது உண்மை. ஆனால் அந்த வாக்கு வங்கியும் கூட நாம் தமிழர் கட்சி, அதிமுக உள்ளிட்ட அவர்களுடைய வாக்குகளில் சேதத்தை ஏற்படுத்தும். எனவே உங்களை எதற்காக இறக்கினார்களோ, களமிறக்கி விடப்பட்டீர்களோ, அந்த அசைன்மெண்டே பேக் ஃபயர் ஆவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக சமீப நாட்களாக மாறி இருக்கிறது களச்சூழல் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.